இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் வித்தியாசமாக ஜவ்வரிசி பாசிப்பருப்பு உக்காரை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சரஸ்வதி பூஜைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக ஜவ்வரிசி வச்சு ஒரு உக்காரை ரெசிபி பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். சரஸ்வதி பூஜைக்கு எல்லாருக்கும் எல்லா வளமும் பெற்று வாழணும்னு வேண்டிக்கிறேன். உக்காரைக்கு தேவையான பொருள் பார்த்துடலாங்க. சிறுபைத்தம்பருப்பு ஒரு கப் எடுத்துருக்குறேன். ஜவ்வரிசி ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை ஒரு கப் எடுத்திருக்கேங்க. அப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஒரு நாலு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் மூணு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் தேவையான பொருள். சிறுபைத்தம்பருப்பும் ஜவ்வரிசியும் கழுவி எடுத்துக்கலாம். ஒன்றா கழுவி ஒன்றா குக்கரில் ரெண்டு விசில் விட போகிறோம். குக்கரில் சிறுபைத்தம்பருப்பு ஒரு கப்பும் அரை கப்பு ஜவ்வரிசியும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு வந்துடுறேன். கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. தண்ணி கொஞ்சம் விட்டு குக்கரில் ரெண்டு மூணு விசில் விட்டு வேக வச்சுட்டு வந்துடலாம். சிறு பைத்தம்பருப்பு ஒரு கப்பு, ஜவ்வரிசி ஒரு அரை கப்பு, ஒன்றரை கப்பு போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு நாலு கப்புக்கிட்ட தண்ணி விட்டுருக்குறேன். இது விசில் வர வரைக்கும் ஒரு மூணு விசில் வ விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வந்தாச்சு. நல்லாவே வெந்துருச்சு. வேகிற டைம் தான் எடுக்கும். குயிக்காக பண்ணிடலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் விடுறேன். முந்திரி திராட்சையும் கழுவி வச்சுருக்கிறேன். இதை வறுத்துக்கலாம். ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், முந்திரி திராட்சையும் வறுத்தாச்சு. வறுத்துட்டு அது கூட சிறுபை சிறுபைத்தம்பருப்பும் ஜவ்வரிசியும் வேக வச்சிருந்தோம்ல, அதை எடுத்து போட்டுக்கலாம். வேக வச்ச பாசி பயிரும் ஜவ்வரிசியும் உள்ளே தட்டிட்டேன். அது கூட நம்ம நாட்டு சர்க்கரை தட்டிக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கிளறி விடுங்க.
நாட்டு சர்க்கரை உங்களுக்கு தேவையான இனிப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோத்துக்கு போட்டுக்கோங்க. இது கிளறி விட்டுக்கலாம். நல்லா அப்படியே இலகி வரும். நல்லா கிள கிளறி விட்டுருங்க. எல்லா இனிப்பும் ஈவனாக பரவுற மாதிரி கிளறி கிளறி விட்டுருங்க. இது ஒரு நிமிஷம் கிளறுங்க. எல்லா இனிப்பும் ஒரே மாதிரி பரவுற மாதிரி ஒரு நிமிஷம் கிளறிடலாம். இது கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். தேவையான நெய் போட்டுக்கோங்க. நான் மொத்தம் மூணு ஸ்பூன் நெய் போட்டிருக்கிறேன். அவ்வளோதாங்க, உக்காரை ரெடி ஆயிடுச்சு. அது கூட ஏலக்காய் போட்டு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு கலர் கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். கொஞ்சம் வித்தியாசமாக ஜவ்வரிசியை வச்சு உக்காரை பண்ணியிருக்கேங்க. பாருங்க, சூப்பரான உக்காரை ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் நிறைய ரெசிபி போட்டிருக்கோங்க. பார்க்காதவங்க சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக ஜவ்வரிசி பாசிப்பயிறு உக்காரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் நன்றி. சாமிக்கு எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாமா? எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சரஸ்வதி பூஜையை கொண்டாடுங்க.
வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.